சன் பிக்சர் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்துள்ள கூலி திரைப்படம் இன்று உலகம் முழுவதும் வெளியானது. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி விஜிலா திரையரங்கில் 2 ஸ்கிரீனில் திரையிடப்பட்டுள்ள கூலி திரைப்படத்தை பார்ப்பதற்காக ரஜினி ரசிகர்கள் ஏராளமானோர் காலை முதல் தியேட்டர் முன்பு குவிந்தனர். அப்போது ரசிகர்கள் பட்டாசு வெடித்து ரஜினி பட போஸ்டருக்கு பூசணிக்காய் சுற்றி தேங்காய் உடைத்து திஷ்டி கழித்து தொடர்ந்து திரையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் திரைப்படத்தை கண்டு ரசித்தனர். திரையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தோன்றிய போது ரசிகர்கள் விசில் அடித்து தங்களது மகிழ்ச்சியை உற்சாகமாக கொண்டாடினர்.
தலைவன் படம் வந்து கூலி ரொம்ப எதிர்பார்க்குறோம். ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் படம் வருது. அதனால் தலைவனை ரொம்ப பழைய தலைவனை பார்க்குறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அந்த இதை எடுப்போம் ஒரு நிமிஷம். தலைவனை நினச்சி கூலி இது இது பண்ணுறோம். கையில் கட்டி விடு, கட்டி விடு, மறைச்சிக்க. ஆ ஆ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப மனநிறைவாக இருக்குது. அவரை பார்த்தா ஒரு சித்தர் தான் எங்களுக்கு. அவர் இன்னமும் வாழும் சித்தர். அவர் ஒவ்வொரு வரியும் எங்களுக்காக பேசுகிறது தான் எல்லாமே. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப ஹாப்பி.
வணக்கம். தலைவர் படம் ரொம்ப வருஷம் ரொம்ப நாள் கழிச்சா வந்திருக்கு. நாங்களாம் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கோம். அவர் என்னைக்கு சூப்பர் ஸ்டாருங்க, என்னைக்கு நேரத்தில் எப்போ இனி வருங்காலத்துலயும் அவர் தான் சூப்பர் ஸ்டார். அவரை மிஞ்ச யாருமே கிடையாது. ரொம்ப எங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. ரொம்ப எதிர்பார்க்கிறோம் தலைவர் படம். எப்படி அவர் நடிச்சாலுமே அது சிறப்பாக தான் அமையும். அவரை ரொம்ப எதிர்பார்க்கிறோம்.
இந்திய திரைப்பட வரலாற்றிலேயே அபூர்வ ராகங்களில் தொடங்கி இன்று கூலி வரை 175 திரைப்படங்கள் கண்டு 50 வருட திரைப்பட வாழ்வில் தன் முத்திரையை பதித்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் புஷ்பங்களை வணங்கி, ரஜினி என்றால் R for Raghavendra, A for Allah, J for Jesus, I for Indian, N for national, I for integration. மத ஒருமைப்பாடும் தேசிய ஒருமைப்பாடும் அவர் பெயரிலேயே கொண்டிருக்கிறது. அவர் பெரிய மகான், அவர் கடவுளின் குழந்தை. அவரின் இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெறும் என்று ரசிகர்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்